Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தலை சொல்லிக் கொள்கிறேன். ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனம், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆமீன். ஹல்லேலூயா. மனுஷங்களை மட்டும் நம்பி வாழுறோம் அப்படின்னு சொன்னா அது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் தெரியுமா? சில நேரங்கள்ல மனுஷங்க நமக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. நான் உனக்காக என்ன வேணாலும் செய்கிறேன், எதை வேணாலும் செய்கிறேன், துணையா நிற்கிறேன், சப்போர்ட்டாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சில சம்பவங்களும் நடக்கும். நீங்களும் அவங்க இருக்கிற இடத்துக்கு போவீங்க, அவங்களோட பேசுவீங்க, பழகுவீங்க. கொஞ்ச நாட்கள்ல அவங்க சூழ்நிலை மாறும்போதும் அவங்களுடைய குணம் மாறும்போதும் கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்கள இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க ஹர்ட் ஆறீங்க, உங்க சூழ்நிலை என்ன, உங்க காயம் என்ன, உங்களுடைய தவிப்பு என்ன, நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அவங்க இருதயம் இருக்காது. அப்போதான் நம்ம உடைவோம், பயங்கரமா உடைவோம். ஐயோ, இவங்களை போய் நம்பிட்டு இப்படி இவங்களுக்காக நன்மை செய்தோமே, இவங்களோடு இருந்தமே, இவங்க கஷ்டத்துல நின்னமே, இவங்க கஷ்டப்படும் போது நம்ம போய் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னோமே, அவங்கள நம்ம சப்போர்ட் பண்றோம்னு சொன்னோமே. ஆனா நமக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவங்க செல்ஃபிஷா அவங்கள பத்தி மட்டும்தான் நினைக்கிறாங்க, நம்மள நினைக்கலையே அப்படின்னு சொல்லி உடஞ்சி போவோம். ஏன்னா அவங்களே நம்பி இருக்கிறதுனால நம்ம எந்த முன்னெச்சரிக்கையும் நம்ம வாழ்க்கையை பத்தி இருந்திருக்கவே மாட்டோம் பாருங்க. இன்னொருத்தரை சார்ந்து கொள்ளுதலும் இன்னொருவர் நம்பிக்கை மேல் நாம் வாழ்ந்திருப்பதும் ஆபத்தான விஷயமும் கூட. அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கும் கூட வந்துச்சு. நான் கொஞ்சம் உடஞ்சிட்டேன். நான் என்ன ஆண்டவரே, தேவ மனிதர்கள் தானே, தேவ பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம குடும்பம் நம்ம உறவுன்னு நினைக்கிறோம். ஒரு சர்டன் பீரியட் ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களும் நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க நம்ம சூழ்நிலை பற்றியெல்லாம் பயப்படுறதில்ல, கவலைப்படுறதில்ல, அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஆனா உங்களை படைத்தவர், உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மையுள்ளவர் அப்படின்றதுக்கு நானே சாட்சியா இருக்கிறேன். ஏன்னா நான் அப்படி ஒரு சூழ்நிலையில ரொம்ப உடஞ்சு போன மனநிலையில ஒரு பிரயாணத்துல இருந்தேன். என்னால் யோசிக்கவே முடியல. அப்பொழுது நான் ரொம்ப டயர்டாகி என் தலையை சாய்த்து நான் போகிற அந்த பஸ்ஸில் வந்து என் தலையை சாய்த்து ஜன்னலோரமாக உட்காந்து அப்படியே வெளியே பார்க்கும்போது ஒரு ஆட்டோ அப்படியே மெதுவாக வந்துச்சு. வந்து எனக்கு அந்த பஸ்ஸு போயிட்டு இருக்கும்போது என்னோட சீட்டுக்கு முன்னாடி நகர்ந்து போணுச்சு. அதில் எழுந்திருந்த இந்த மூணே வார்த்தை தான். அந்த வார்த்தை மாதிரி என் வாழ்க்கையை மாற்றின வார்த்தையும், எனக்கு ஆறுதல் கொடுத்த வார்த்தையும், என்னை தேய்ச்சின வார்த்தையும், எனக்கு நம்பிக்கை கொடுத்த வார்த்தையும் ஒண்ணுமே இல்லை. அந்த வார்த்தை பேர் என்ன தெரியுமா? இயேசு. அந்த 3 எழுத்து இயேசுன்னு போட்டிருந்துச்சு. அதை வந்திருக்குது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆதியாகமம் 28:15. ஹல்லேலூயா. நான் முதல் முதலா ஊழியத்துக்கு வந்தப்ப என்னோட வேலை, என்னோட வருமானம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு, ஆண்டவரே உமக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு உம்முடைய அழைத்த அழைப்புல வரேன்னு சொல்லி நிர்கதியா நின்னப்ப நான் முதல் காலடி எடுத்து வச்சப்ப நான் சோர்ந்து போனப்ப நான் என்ன ஆண்டவரே செய்யணும், எங்க போகணும் அப்படின்னு கேட்டப்ப எனக்கு ஆதியாகமம் 28:15 வசனம் தான் வந்துச்சு. சொன்னதை செய்யுமளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்ற வாக்குத்தத்தத்தை ஏற்கனவே கொடுத்த தேவன் 5 வருடம் கழித்து இன்னைக்கு நான் உடஞ்சு போய் நிற்கும் போது நான் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நான் மறக்கலமா?
மனுஷன் மறந்திருப்பான், அவங்க வார்த்தைகள் மாறி இருக்கும், அவங்க மனசு மாறி இருக்கும். ஆனால் நான் சொன்ன வாக்குத்தத்தத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் மறக்கலன்னு சொல்லி அதே வாக்குத்தத்தத்தை என் முன்னால் கொண்டு வைத்தப்ப ஆனந்தத்தில் கண்ணீர் வந்தாலும் இருதயத்தில் அப்படி ஒரு சமாதானம், ஒரு தைரியமும் வந்தது. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களுக்கு தான், உங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். ஆனால் கடைசி வரைக்கும் அதில் அவர் உண்மையுள்ளவராக இருப்பார். நீங்கள் அதை நம்பி எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம். திக்கற்ற நிலைமையில எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை நீங்கள் நிற்கும் போது அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. ஒருவேளை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள மறந்தாலும் அந்த வாக்குத்தத்தம் உங்களை தேடி வரும், உங்களோடு பேசுவார். தேவன் பேசினா இப்படி தாங்க பேசுவார். என்னைக்கும் அவருக்கு மட்டும் உண்மையுள்ளவராக இருங்க, அவரை நேசித்துக் கொண்டே இருங்கள். ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் சொன்னதை செய்யுமளவும் உங்களை கைவிடுவதில்லை. Hallelujah. God bless you.